அவனுடைய தகப்பன் ஒரு அரபி, அவனுடைய தாயார் பனு நதீர் என்று அழைக்கப்படக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை விட்டும் வெளியேற்றிய ஒரு கோத்திரத்தைச் சேர்ந்தவள். அவனுடைய தந்தை ஒரு கொலை குற்றத்தின் காரணமாக மதீனாவை நோக்கி வந்து இங்கே அவன் குடியேறுகிறான், குடியமர்கிறான். அதற்கு பின்னால் யகூதிகளில் மிக பிரபல்யமாக இருந்த, இஸ்லாத்துக்கு பெரும் விரோதியாக இருந்த அபுல் ஹகீக் என்று அழைக்கப்படக்கூடிய ஒருவனின் மகளாரை திருமணம் முடித்துக் கொண்டு இந்த இடத்தில் வாழ்ந்து வந்தான். இந்த இடம் இது பனு நதீர் உடைய கோத்திரம் வாழ்ந்த இறுதி பகுதியாக இருக்கிறது. இதிலிருந்து சுமார் முஸ்தஷ்வத்தார் அமைந்திருக்கக்கூடிய நமக்கு தெரியும். அந்த இடத்திலிருந்து அவர்களுடைய எல்லை நீடித்து இது இந்த இந்த இடத்தில் முடிவடைகிறது. இவனுடைய கோட்டை அதில் இறுதி முடிவாக அமைந்திருந்தது. இது அவனுடைய காலத்தில் அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் மிக பெரும் பிரபல்யமான ஒரு புலவனாக இருந்தான். அவன் தன்னுடைய புலத்திறமைகளை இஸ்லாத்துக்கு எதிராக பல விதத்திலும் உபயோகித்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் மிக துன்புறுத்தல் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தான். பத்ரு பத்ருடைய யுத்தத்தில் எப்பொழுது முஸ்லிம் தலை காபிர்களில் தலைவர்கள், முஷ்ரிகீன்களில் தலைவர்கள் கொல்லப்படுகிறார்களோ இந்த செய்தியை அவனால் தாங்க முடியவில்லை. அவன் அதன் காரணமாக என்ன செய்கிறான் என்று சொன்னால், மக்காவுக்கு புறப்பட்டு அங்கே உள்ள குறைஷிகளை தூண்டி இன்னும் ஒரு யுத்தத்துக்காக வேண்டி அவர்களை ஆயத்தப்படுத்துகிறான். அங்கே அவர்களை தூண்டிவிட்டு திரும்ப மதீனாவை நோக்கி வந்த இவன் இங்கும் அவனுடைய சூழ்ச்சிகளை செய்ய ஆரம்பிக்கிறான். இந்த அளவுக்கு என்று சொன்னால் அவன் சஹாபாக்களை, ஆண்களை, பெண்களை எவர்களையும் விட்டு வைக்காமல் அவன் தன்னுடைய சூழ்ச்சிகளை முன்னெடுக்கிறான். இறுதியாக சஹாபா பெண்மணிகளை தன்னுடைய கவிதைகளை கொண்டு மோசமான முறையில் சித்தரித்து வர்ணித்து அவர்களை இழிவுபடுத்த ஆரம்பிக்கிறான். இப்படியெல்லாம் அவன் செய்து கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் லி கஅப் இப்னுல் அஷ்ரஃப், இந்த கஅப் இப்னு அஷ்ரஃபை ஒரு கை பார்ப்பதற்கு யார் தயாராக இருக்கிறீர்கள் என்று சஹாபாக்களிடத்தில் கேட்ட பொழுது முஹம்மது இப்னு மஸ்லமா என்று அழைக்கப்படக்கூடிய நபித்தோழர் அதற்காக நான் தயாராக இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று முன் வந்து அவர்கள் நபியிடத்தில் கேட்கிறார்கள், அத்துஹிப்பு அன் அக்துலஹு யா ரசூலல்லாஹ், அவனை நான் கொலை செய்வதை தான் விரும்புகிறீர்களா என்று நபியிடத்தில் உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், அவனை கொலை செய்வதை தான் நான் நாடுகிறேன் என்று சொன்ன பொழுது நபியிடத்தில் ஒரு அனுமதியை கோருகிறார்கள். கஅப் இப்னு அஷ்ரஃபிடத்தில் நான் சென்ற பொழுது உங்களை பற்றி அவன் என்னை தப்பாக புரியாமல் இருக்கும் விதத்தில் சில விடயங்களை சொல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது ஆம், சொல்ல முடியும் என்று நபியவர்கள் அனுமதித்தார்கள். அப்பொழுது முஹம்மது பின் மஸ்லமா அவர்களுக்கும் அதே போன்று அவர்களுடன் தோழமை கொண்டு வந்து இங்கே அவனை கொலை செய்த அந்த சஹாபாக்களுக்கும் கஅப் இப்னு அஷ்ரஃபுக்கும் மத்தியில் ஏற்கனவே தொடர்பு இருந்திருக்கிறது. முஹம்மது பின் மஸ்லமா அவர்கள் இந்த இடத்தில் வந்து கஅப் இப்னு அஷ்ரஃபிடத்தில் சொல்கிறார்கள், கஅப் இப்னு அஷ்ரஃபே, இந்த மனிதன், அதாவது நபி அவர்களை சுட்டி காட்டி, இந்த மனிதன் எம்மை மிகவும் சிரமப்படுத்துகிறான், பல விதத்தில் சிரமப்படுத்துகிறான், எம்மிடத்தில் சதக்காவும் கேட்கிறான் என்று நபி அவர்களை குற்றமாக நபி அவர்களிடத்தில் கேட்ட அனுமதிக்கு ஏற்ப கஅப் இப்னு அஷ்ரஃபிடத்தில் சொன்ன பொழுது, வல்லாஹி லதமல்லுன்னஹு, இன்னும் அதிகமாக நீங்கள் கஷ்டப்படுவீர்கள் என்று கஅப் அதற்கு கூறுகிறான். இன்னும் இது மட்டுமல்ல, இன்னும் உங்களுக்கு கஷ்டங்கள் அவன் மூலம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் வர இருக்கிறது என்று அவன் கூறிவிட்டு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது இவர் முஹம்மது மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எமக்கு கடன் தர வேண்டும். அதாவது வசக் வசக்கைன், ஒரு இரு வசக்குகள், அதாவது ஒரு எண்ணிக்கையை குறிப்பிடக்கூடிய, ஒரு அளவுகோலை குறிப்பிடக்கூடிய ஒன்றை குறிப்பிட்டு கூறுகிறார்கள். எமக்கு இதை தந்து உதவ வேண்டும் என்று கேட்ட பொழுது அவன் கூறுகிறான், தர முடியும், ஆனால் அடமானம் வைக்க வேண்டும். கேட்கிறார்கள், எதனை அடமானம் வைப்பதே? அவன் கூறுகிறான், இர்ஹனு நிசாக்கும், உங்களுடைய பெண்களை அடமானம் வையுங்கள் என்று கூறுகிறான். அவன் வந்து கஅப் இப்னு அஷ்ரஃப் அரபிகளில் மிக அழகான தோற்றமுடையவனாக இருந்தான், மிகவும் அழகான வடிவமுடையவனாகவும் அதே போன்று மிக பெரும் அவர்களிடத்தில் மதிப்புக்குரிய குலத்திலும் வாழ்ந்து வந்தவன். இவர்கள் கூறுகிறார்கள், கைஃப நர்ஹனு நிசாஅனா வ அன்த அஜ்மலுல் அரப், எப்படி எமது பெண்களை நான் அடமானம் வைப்பது, நீ அரபிகளில் மிக அழகானவனாக இருக்கிறாய். அப்படி கூறி கூறிய பொழுது அவன் கூறுகிறான், இர்ஹனு அவுலாதக்கும், உடைய குழந்தைகளை அடமானம் வைத்து விட்டு எடுக்கலாம் என்று கூறிய பொழுது அவர்கள் கூறுகிறார்கள், எப்படி குழந்தைகளை அடமானம் வைப்பது, மக்கள் பேசிக்கொள்வார்கள், ஒரு இரு வசத்துக்காக வேண்டி குழந்தைகளை அடமானம் வைத்தவன் இவன் என்று மக்கள் பேசிக்கொள்வார்கள் என்று கூறிய பொழுது அவன் கேட்கிறான், எதனை அடமானம் வைக்கப் போகிறீர்கள் போகிறீர்கள்? இவர்கள் கூறுகிறார்கள், எமது ஆயுதங்களை அடமானம் வைப்போம் என்று கூறுகிறார்கள். அவன் அதனை ஏற்றுக்கொள்கிறான். பிறகு இரவு நேரத்தில் வருவதாக உடன்பட்டு விட்டு முஹம்மது பின் மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போகிறார்கள். போய் அபூ நாயிலா என்று அழைக்கப்படக்கூடிய கஅப் இப்னு அஷ்ரஃபுடைய பால்குடி சகோதரனையும் இன்னும் மூன்று சஹாபாக்களையும் அழைத்துக் கொண்டு இரவு நேரத்தில் அவர்கள் வருகிறார்கள். இங்கே அவர்கள் வந்த பொழுது அவர்கள் வருவதற்கு முன்னால் உடன்பட்டுக் கொள்கிறார்கள். நான் அவனிடத்தில் போகும் பொழுது அவனை பற்றி அறிந்த அறிந்திருந்தார்கள். போகும் பொழுது அவனை கண்டால் உன்னுடைய நறுமணம் மிகவும் வாசமாக இருக்கிறது என்பதாக அவனை புகழ்ந்து கூறும் கூறிவிட்டு அவனுடைய தலையையும் நுகர்வதற்காக வேண்டி அவனிடத்தில் அனுமதி கோருவேன். அப்பொழுது நீங்கள் ஒன்றுபட்டு ஒரேடியாக தாக்கி தாக்கி அவனை கொலை செய்து விடுங்கள் என்று இவர்கள் உடன்பட்டுக் கொள்கிறார்கள்.
இதற்கு பின்னால் இங்கே வந்த பொழுது அபூ நாயிலா அவர்கள் உரத்த குரலில் கஅப் இப்னு அஷ்ரஃபை அழைக்கிறார்கள். அவன் திருமணம் முடித்த சிறு நாட்கள் புதிய திருமணம் முடித்த புதிதாக திருமணம் முடித்தவனாக அவன் இருந்தான். இப்பொழுது அவனுடைய மனைவி கூறுகிறாள், இந்த இரவில் நேரத்தில் எங்கே நீ வெளியே வெளியேறி செல்கிறாய் என்று அவர்கள் தடுத்தார்கள். அவருடைய மனைவி தடுக்கிறாள். அப்பொழுது இவர்கள் கூறுகிறார்கள், இன்னல் கரீம இதா துஇய இலா தஅனத்தின் ஃபில் லைலில் அஜாப். ஒரு சங்கையானவன் எப்படி இருப்பான் என்று சொன்னால், ஒரு கௌரவமானவன் எப்படி இருப்பான், இரவு நேரத்தில் அவனை தாக்குவதற்காக வேண்டி, அவனை குத்துவதற்காக வேண்டித்தான் கூப்பிட்டாலும் அழைத்தாலும் விடை அளிப்பான் என்று அவன் கூறிவிட்டு அவன் வெளியே வருகிறான். அவர்கள் சொன்ன பொழுது உடன்பட்ட பொழுது விதத்திலேயே வரும் பொழுது மிகச் சிறந்த விலை உயர்ந்த நறுமணங்களை பூசியவனாக, விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்தவனாக பெருமையுடன் இப்படி அவனுடைய வலிமையை வலிமைக்கு ஏற்ப வெளியே வருகிறான். சஹாபா முஹம்மது மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உன்னுடைய நறுமணம் மிகவும் மணக்கக்கூடியதாக இருக்கிறது என்று புகழ்ந்து கூறிய பொழுது, ஆம், என்னிடத்தில் அத்தரு நிசாயில் அரப், அரபி பெண் பெண்கள் பாவிக்கக்கூடிய மிக விலை உயர்ந்த பெருமதிமிக்க வாசனை திரவியங்கள் என்னிடத்தில் இருக்கிறது என்று அவன் பெருமையாக கூறுகிறான். அப்பொழுது இவர்கள் கேட்கிறார்கள், உன்னுடைய தலையை சற்று நுகர்ந்து பார்க்க முடியுமா என்று கேட்ட பொழுது, அதில் என்ன இருக்கிறது, ஆம் முடியும் என்று அவர்கள் கூறிய பொழுது ஒரு முறை நுகர்க்கிறார்கள். அஷம் அஸ்ஹாபஹு, தன்னுடைய தோழர்களுக்கும் அதனை நுகர்க்கச் செய்கிறார்கள். இப்பொழுது அப்படியே அந்த பகுதியாக அந்த அதாவது கோட்டைக்கு அப்பாற்பட்ட அங்கே அந்த பகுதியில் இரவு நேரத்தில் நடந்து செல்கிறார்கள். இரவில் கதைத்துக் கொண்டு அவர்களுடைய வலிமையை போல் கதைத்துக் கொண்டு செல்கிறார்கள். இடையில் திருப்ப குறுக்கிட்டு இன்னொரு முறை கேட்கிறார்கள், இன்னொரு முறை உன்னுடைய தலையை நுகர்க்க முடியுமா என்று அவர்கள் கேட்ட பொழுது அவன் முதலில் அது நமது காலத்தில் நடப்பதை போல் முதல் முறை முதல் முறை கடன் வாங்கி ஒழுங்காக நிறைவேற்றி விடுவார்கள். இரண்டாவது முறை நம்பி முதல் முறையை தந்தவர்கள் தானே இரண்டாவது முறை அதனை கொடுத்து விட தருவார்கள் என்று நம்பி கொடுத்து விட்டால் என்ன செய்வார்கள், மோசடி செய்து விடுவார்கள். ஆனால் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனுமதியை கேட்டு இந்த விடயத்தை நான் ஏன் சொல்லிக் கொண்டேன் என்று சொன்னால், இறுதியாக அவர்களுடைய சம்பவத்தில் உள்ள படிப்பினையை சொல்லும் பொழுது முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது இந்த சம்பவத்தை விட்டு வைத்து இஸ்லாத்து விரோதிகள் குற்றம் கூறும் பொழுது இதில் ஒரு விடயத்தை அவர்கள் கூறுவார்கள். ஆகவே இந்த விடய உதாரணத்தை நான் ஞாபகப்படுத்திக் கொண்டேன். இப்பொழுது திருப்பவும் அங்கே செல்லும் பொழுது இன்னொரு முறை அனுமதி கேட்டான் கேட்டார்கள். ஆம், நுகரலாம் என்று அனுமதி கொடுத்த பொழுது இவர்கள் நுகர்ந்துவிட்டு இறுக்கமாக பிடித்துக் கொண்டு கூறுகிறார்கள் தோழர்களுக்கு, இவனை அல்லாஹுடைய விரோதியை கொண்டு விடுங்கள் என்று கூறிய பொழுது ஒன்றாக இணைந்து அனைவருமாக தாக்கி அவனை கொண்டு விடுகிறார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் இந்த நன்மாராயத்தை சொல்கிறார்கள். இன்னும் இந்த சம்பவத்தில் நிறைய விடயங்கள் வேறு புகாரி முஸ்லிமுக்கு அப்பாற்பட்ட கிரந்தங்களில் கூறப்பட்டிருக்கின்றன. நான் கூறிய இந்த விடயம் சஹீஹ் புகாரியில் வந்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை மட்டும் சுருக்கமாக கூறிக்கொண்டு கூறிக்கொண்டேன். இப்படி இந்த கஅப் இப்னு அஷ்ரஃப் பெரும் அவனுடைய துன்பங்களுக்கு இன்னல்களுக்கு பின்னால் அவன் கொலை செய்யப்படுகிறான். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சம்பவத்தில் நாம் பெறக்கூடிய சில படிப்பினைகள் நமக்கு இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் நமக்கு தெரியும், கஅப் இப்னு அஷ்ரஃப் பல செல்வாக்குடன் பல வசதி வாய்ப்புடன் வாழ்ந்து வந்தவன். அவனிடத்தில் ஆயுத பலம், படைபலம், இன்னும் அந்த காலத்தை பொறுத்தவரையில் ஒரு யுத்தத்துக்காக வேண்டி தேவையான சகல விடயங்களும் தற்பாதுகாப்புக்காக வேண்டி தேவையான சகல விடயங்களும் அவனிடத்தில் இருக்கிறது. பாதுகாப்பான ஒரு கோட்டை, இப்படிப்பட்ட ஒரு கோட்டையில் வாழும் பொழுது ஒரு மனிதர் முன் வருவது உள்ளத்தில் உண்மையை உண்மையிலேயே ஒரு ஈமானிய உணர்வு இல்லாவிட்டால் ஒரு சிரமமான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் இந்த கோட்டையை பொறுத்தவரையில் முப்பத்தி மூணு மீட்டர் நீளமான, அதே போன்று அகலத்திலும் முப்பத்தி மூணு மீட்டர் அகலமான, இன்னும் பெரும் பாதுகாப்புடன் நாலா பக்கங்களிலும் எட்டு தூண்கள், பெரும் விசாலமான தூண்கள், அதிலிருந்து ஏனைய எல்லா பகுதிகளையும் நோட்டமிடக்கூடிய விதத்தில் அந்த தூண்கள் அமைந்திருந்தன. தற்பொழுது அதனை காண முடியவில்லை, அவைகள் இடிக்கப்பட்டு விட்டன. அதே போன்று அதில் பத்து அறைகள், அவன் உபயோகிப்பதற்காக வேண்டி ஒரு கிணறு, அதே போன்று அவனுடைய கோட்டையை சூழால் விவசாய நிலங்கள், பசுமையான ஒரு பூமி தென்படக்கூடிய விதத்தில் இருந்தது அந்த காலத்தில் இருந்து. இப்படி ஒரு பாதுகாப்பான ஒரு நிலைமையில் இருக்கும் பொழுது ஒரு கோட்டைக்கு உள்ளே நுழைந்து ஒரு மனிதனை தாக்குவதென்பது உள்ளத்தில் தியாக உணர்வு இல்லாமல் வர முடியாது என்பது நிச்சயமான ஒரு விடயம். ஆகவே அந்த நபித்தோழர்கள், சஹாபாக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை என்று வரும் பொழுது, இஸ்லாத்திற்காக என்று வரும் பொழுது அவர்கள் எதனையும் செய்ய முற்பட்டார்கள் என்ற ஒரு படிப்பினை எமக்கு இதில் இருக்கிறது. அதே போன்று இன்னும் ஒரு முக்கியமான விடயம்தான், இஸ்லாத்தின் விரோதிகள் மட்டுமல்லாமல் இஸ்லாத்திற்கு உள்ளே தன்னை முஸ்லிம்கள் என்று இணைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் கூட இந்த சம்பவத்திலிருந்து சில தப்பான கருத்துக்களை கூறுவார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏமாற்றி கொலை செய்வதற்கு, ஒரு மனிதனை, அப்பாவி மனிதனை கொலை செய்வதற்கு அனுமதித்தார்கள் என்றும், அதே போன்று யாரெல்லாம் இஸ்லாத்திற்காக வேண்டி இஸ்லாத்திற்கு முரணாக தீங்குகளை செய்யக்கூடியவர்களாக யாரெல்லாம் வாழ்வார்களோ அவர்களை கொலை செய்ய முடியும் என்ற இந்த சம்பவத்தில் இருந்து அவர்கள் படிப்பினையாக எடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே ஒரு விடயத்தை நாம் எடுக்கும் பொழுது பல ஒரு ஹதீஸையோ அல்லது ஒரு சம்பவத்தை எடுக்கும் பொழுது அதில் உள்ள சகல விடயங்களையும் அவதானித்துத்தான் அதில் ஒரு படிப்பினையே பாடத்தை எடுக்க முடியும். இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில் நிறைய விடயங்கள். ஒன்று, ஒரு இஸ்லாமிய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்று ஒரு இஸ்லாமிய ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இஸ்லாத்திற்கு மிகவும் இஸ்லாத்தை மிகவும் விரோதித்துக் கொண்டு வாழக்கூடிய ஒரு மனிதன் கஅப் இப்னு அஷ்ரஃப். இந்த அளவுக்கு என்று சொன்னால் முஸ்லிம்களை பூண்டோடு அழிப்பதற்காக வேண்டி பல முயற்சிகளை எடுத்தவன். பத்ருக்கு பின்னால் மக்காவுக்கு சென்று அங்கே இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல திட்டங்களை தீட்டி முயற்சித்தவன். அதே போன்று பெண்மணிகளை கூட நிம்மதியாக வாழவிடாமல் அவர்களை இழிவுபடுத்தி திரிந்தவன். இப்படியெல்லாம் பல சூழ்ச்சி செய்த ஒரு மனிதன். இரண்டாவது விடயம், முதலாவது இஸ்லாமிய ஆட்சி நடந்தது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சி செய்யக்கூடிய ஒரு மனிதன். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்சியாளராக, இஸ்லா தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அடுத்ததாக முடிவுகளை நபி அவர்கள் தானாக எடுக்கக்கூடியவர்கள் அல்ல. நபி அவர்களுக்கு வஹி வந்து கொண்டிருந்தது. நபி அவர்களுடைய முடிவு அது, அதனை வைத்து யாருக்கும் இன்னொரு தீங்கை செய்வதற்காக வேண்டி சுயமாக முடிக்க முடிவு செய்வதற்கு எந்த ஒரு மனிதனுக்கும் அனுமதி கிடையாது. ஆகவே இப்படி மூன்றாவதாக ஒரு நபி எடுத்த முடிவு. இப்படிப்பட்ட பல விடயங்களுக்கு பின்னால் இஸ்லாமிய ஆட்சி, இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தின் பகிரங்க துரோகி விரோதி, அதே போன்று நபி அவர்கள் அல்லாஹுடைய வஹியின் மூலம் உதவி செய்யப்படக்கூடியவர்கள். இப்படி இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த முடிவுதான் இவனை கொலை செய்ய வேண்டும். மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் அல்லாமல் வாழ்ந்த அனைவரையும் கொலை செய்வதற்கு அவர்கள் அனுமதிக்கவில்லை. யாரெல்லாம் இஸ்லாத்திற்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காமல் சாதாரணமான ஒரு மனிதன், ஒரு பிரஜையை போன்று யாரெல்லாம் வாழ்ந்து வந்தார்களோ அவர்களை கொலை செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கவில்லை. ஆனால் இன்று என்ன செய்கிறார்கள்? இந்த சம்பவத்தை வைத்து அப்பாவி மக்களை கொலை செய்வதற்கும், யாரெல்லாம் ஒரு வார்த்தையை இஸ்லாத்திற்கு எதிராகவோ அவருடைய சிந்தனைக்கு ஏற்ற விதத்தில் மாற்றமாக பேசிவிட்டால் இவர்கள் காபிர்கள், இவர்களை முதலில் கொலை செய்ய வேண்டும் என்று முஸ்லிம்களை கொலை செய்வதற்கும், இப்படி பல மோசமான நிகழ்வுகளுக்கு, தற்கால நிகழ்வுகளுக்கு இந்த சம்பவத்தை ஆதாரமாக எடுக்கிறார்கள். அது அதனால் மிகவும் நாம் கருத்தோடு இருக்க வேண்டும். இந்த சம்பவத்தை வைத்து யாரெல்லாம் இப்படிப்பட்ட விடயங்களுக்கு ஆதாரம் காட்டுவார்களோ நாம் ஏமாந்து விடாமல் இது இந்த விடயங்களை நான் சொன்ன அந்த விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவனை கொலை செய்வதற்கு அனுமதித்தார்கள். எனவே அவன் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டே பத்ருக்கு பின்னால் இவன் கொலை செய்யப்படுகிறான். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, ஏனைய வரலாறு நூல்களிலும் அதே போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் நாம் பார்க்கும் பொழுது இன்னும் அதிகமான தகவல்கள் நமக்கு அதிலே கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது நான் சொன்ன விடயத்தை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதோடு இதன் முடிக்க முடித்துக் கொள்கிறேன். இப்பொழுது அங்கே சென்று மிகவும் பாதுகாப்புடன் அந்த மேலே ஏறக்கூடியவர்கள் கூட பாதுகாப்புடன் சென்று இங்கே வருமாறு வேண்டிக் கொள்கிறேன். அடுத்ததாக அதோ எமக்கு முன்னால் திறக்கு தெரியக்கூடிய அந்த மலை இருக்கிறது, அது ஹரத்தின் ஒரு எல்லையை சுற்றி காட்டக்கூடிய ஒரு மலை, ஜபுல் ஐரன் சொல்ல சொல்லப்படக்கூடிய ஒரு மலையாக இருக்கிறது. நாம் இன்ஷா அல்லாஹ் இதற்கு பின்னால் அந்த இடத்திற்கு போகவிருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துக்கு நாம் சமீப